உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய பிஎஸ்சி தேர்வுகளில் பிசிஎஸ் மற்றும் ஆர்ஓ ஏஆர்ஓ போன்ற தேர்வுகளினுடைய பிரிலிமினரி தேர்வுகளை ஒரே நாளில் வைக்காமல் அதை இரண்டு நாட்களாக தங்களுக்கு வைக்க வேண்டும் என்று கூறி மிகப்பெரிய அளவிலான கோரிக்கையும் போராட்டத்தையும் துவங்கி இருக்கிறார்கள். எங்களை இங்கிருந்து ஒட்டுமொத்தமாக பிரிக்க முடியாது, எங்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் அகற்றவும் முடியாது என்று கூறி. வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் தற்போது மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் களமிறங்கியிருக்கிறார்கள். தங்களுக்கு நிகழவிருக்கக்கூடிய அசம்பாவிதங்களை முன்கூட்டியே தடுப்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். இவர்கள் போராட்டத்தை துவங்கி இருப்பது வேறு எங்குமல்ல, உத்தரப்பிரதேச பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அலுவலகம் முன்பாக. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய பிஎஸ்சி தேர்வுகளில் பிசிஎஸ் மற்றும் ஆர்ஓ ஏஆர்ஓ போன்ற தேர்வுகளினுடைய பிரிலிமினரி தேர்வுகளை ஒரே நாளில் வைக்காமல் அதை இரண்டு நாட்களாக தங்களுக்கு வைக்க வேண்டும் என்று கூறி மிகப்பெரிய அளவிலான கோரிக்கையும் போராட்டத்தையும் துவங்கி இருக்கிறார்கள். எங்களை இங்கிருந்து ஒட்டுமொத்தமாக பிரிக்க முடியாது, எங்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் அகற்றவும் முடியாது என்று கூறி பதாகைகளை உயர்த்தி பிடித்து போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். தற்போது பிஎஸ்சியினுடைய கமிஷனராக இருக்கக்கூடிய சஞ்சய் அவர்களுடைய புகைப்படத்தை வைத்து இவர்கள் போராட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், பிசிஎஸ் மற்றும் ஆர்ஓ ஏஆர்ஓ தேர்வுகளை இரண்டு நாட்களாக, அதாவது பிரிலிமினரி தேர்வுகளை இரண்டு நாட்களாக வையுங்கள், ஒரே நாட்களாக வைத்து அந்த அளவிற்கான அழுத்தத்தை எங்களுக்கு கொடுக்காதீர்கள். இரண்டாவதாக நார்மலைசேஷனை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்து விடுங்கள் என்று கூறி இவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே வேலைவாய்ப்பின்மை ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பசி, வறுமை போன்றவைகள் உத்தரப்பிரதேசத்தையே ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறன. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தற்போது ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவினுடைய நிலைமை படுமோசமாக தோல்வியடைந்ததெல்லாம் நம் கண்கூடாக பார்த்த ஒன்று. அதையே அடுத்து நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கண்டிப்பாக உத்தரப்பிரதேச மக்கள் யோகி ஆதித்யநாதனுடைய பாஜக அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தற்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய கேசவ் பிரசாத் மௌரியா அப்படிங்கிற நபர் பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது, உடனடியாக பிஎஸ்சி, அதாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உடனடியாக உத்தரப்பிரதேச மாணவர்களுடைய அவர்களுடைய கோரிக்கையை சரியானதா என்று பார்த்து மாணவர்களுக்கு ஏற்றாற்போல் அதனை நடத்தி கொடுக்க வேண்டும். மாணவர்கள் மீது எந்த தடியடியோ எந்த பிரச்சனையோ இருக்கக்கூடாது என்பதை உத்தரவிட்டிருக்கிறார் தற்போதைய துணை முதலமைச்சரான கேசவ பிரசாத் மௌரியா. அவர் அதோடு மட்டும் நின்று விடாமல் சமாஜ்வாதி கட்சி, அதாவது எதிர்கட்சியினுடைய தலைவரான அகிலேஷ் யாதவையும் குறை கூறியிருக்கிறார். நீங்கள் மாணவர்களுக்கு துணை நிற்பதாக கூறி மாணவர்களை நீங்கள் ஏமாற்ற வேண்டாம். இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு ஆட்சி காலங்களில் மாணவர்கள் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எந்த அளவிற்கான ஊழல்கள் நடந்திருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும் என்று கேசவ பிரசாத் மௌரியா அகிலேஷ் யாதவை குற்றம் சாட்டுகிறார். ஆனால் சமாஜ்வாதி கட்சியும் அகிலேஷ் யாதவும் இணைந்து ட்விட்டர் பக்கங்களில் இந்த விஷயத்தை மிக வைரலாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அகிலேஷ் யாதவ் கூறும் பொழுது, ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் மாணவர்கள் வேலை வாய்ப்பின்மை போன்ற விஷயங்களால் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் இந்தியாவினுடைய பொருளாதாரம் சரிந்து கொண்டிருக்கிறது, விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது அனைத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் மாணவர்களுக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலைகள் தேவை. அது வேலை இல்லாமல் இந்த அரசாங்கத்தால் வேலைகளை உருவாக்க முடியாமல் பல சிக்கல்கள் இருக்கின்றன. இன்னும் மாணவர்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறது. இன்று வரையிலும் மாணவர்கள் போராட்டம் மூலமாக தான் பல நிபந்தனைகளை அவர்களுக்கு கொண்டு வர முடிகிறது. இதனால் பாஜக ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனைகள், மாணவர்கள் சிக்கலில் ஏற்படுகிறார்கள், அல்லோலப்படுகிறார்கள் என்று அகிலேஷ் யாதவும் ட்விட்டரில் பாஜகவிற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இப்போது அடுத்த கட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் இடைத்தேர்தல் நடக்கப் போகிறது. இந்த இடைத்தேர்தலினுடைய ஒரு அரசியல் விளையாட்டாக தான் இந்த தேர்வுகளும் மாணவர்களுடைய பிரச்சனைகளும் பார்க்கப்படுகிறது. இரண்டு கட்சிகளுமே அரசியலாக்குகிறார்களா என்பதும் கேள்வியாக இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் அங்கே மக்கள் யோகி ஆதித்யநாதனுடைய புல்டோசர் அரசாங்கத்தின் மீது கோபத்துடன் தான் இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.